குலசேகரம் அருகே மகனுடன் குளிக்க சென்ற தொழிலாளி குளத்தில் மூழ்கி உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரம் அருகே உள்ள பொன்மனை பகுதியைச் சேர்ந்தவர் ராஜேஷ், வயது 42. இவருக்கு சரிகா, வயது 34 என்ற மனைவியும், தியா, வயது 12 மற்றும் தீரஜ், வயது 9 என இரு குழந்தைகள் உள்ளனர். ராஜேஷ் திருவனந்தபுரத்தில் வெல்டிங் தொழில் செய்து வந்தார். இந்த நிலையில் நேற்றிரவு ராஜேஷ் தனது மகன் தீரஜுடன் அந்த பகுதியில் உள்ள புத்தன்குளம் என்ற குளத்துக்கு குளிக்க சென்றுள்ளார். தீரஜ் குளத்தின் கரையில் அமர்ந்திருந்தார். அப்போது குளத்தில் குளித்துக் கொண்டிருந்த தந்தையை திடீரென காணவில்லை. இதனால் பதறிப்போன சிறுவன் தீரஜ் தனியாக வீட்டிற்கு வந்து அப்பாவை காணவில்லை என தாயிடம் கூறியுள்ளார். இதைக் கேட்டு அதிர்ச்சியடைந்த சரிகா அக்கம்பக்கத்தினரை அழைத்துக் கொண்டு குளத்திற்கு சென்றார். பின்னர் தீயணைப்பு நிலையத்திற்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டது. அதன் பேரில் சம்பவ இடத்திற்கு சென்ற தீயணைப்பு படைவீரர்கள் தண்ணீரில் மூழ்கி தேடிய போது இறந்த நிலையில் ராஜேஷின் உடல் மீட்கப்பட்டது. தொடர்ந்து குலசேகரம் போலீசார் ராஜேஷ் உடலை கைப்பற்றி குலசேகரம் அரசு ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வைத்தனர். இந்த சம்பவம் தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் சோகத்தை ஏற்படுத்தியது.